Kanyakumari தெற்கு கடல் பகுதியில் மூன்று தொகுதிகளில் ஆயிரத்தி இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் என்று சொல்லக்கூடிய இயற்கை எரிவாயு எண்ணெய் எடுப்பதற்கான திட்டத்தை ஓஎன்ஜிசி என்ற அரசு நிறுவனத்திடம் மத்திய அரசு ஒப்பந்தம் செய்திருப்பதாக அறிந்து மிகப்பெரிய அளவிற்கு அந்த கடலோர பகுதி மக்களும் கன்னியாகுமரி மாவட்ட மக்களும் மிகுந்த வேதனைக்குள்ளாகி இருக்கிறோம். என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், இந்த மாவட்டங்கள் நேரடியாக மீன் பிடிக்கக்கூடிய பகுதி தான் இப்போ இவங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதுக்கு திட்டமிட்டிருக்கக்கூடிய பகுதி. அங்கே ஒரு பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர்ல ஒரு வெட்ஜ் பேங்க் என்று சொல்லக்கூடிய ஆசியாவிலே இரண்டாவது அதிகமாக மீன் உற்பத்தியாகி இருக்கக்கூடிய படுகை கரை ஒன்று அந்த கடல் பகுதியில் இருக்கு. ஒரு பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர்ல இங்கே தான் ஒரு ஐநூறுக்கு மேற்பட்ட மீனினங்கள், அரிய வகை மீனினங்கள், பாலூட்டிகள் என்று சொல்லக்கூடிய மிக அரிய மீனினங்கள் உற்பத்தியாகி அங்கே தங்கி தன்னுடைய இனத்தை பெருக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்துட்டு இருக்கு. காரணம், அந்த கடல் பகுதியில் அதிகமான நீரோட்டங்கள் இல்லை, அந்த கடல் பகுதியில் அதிகமான கடல் கொந்தளிப்புகள் இல்லை. அந்த கடல் பகுதி மீன்கள் அங்கே தங்கி வாழ்வதற்கு, இனப்பெருக்கம் செய்வதற்கு ஏதுவான மலைகள், குன்றுகள், காடுகள், புற்பூண்டுகள், பாறைகள், பாறை கூட்டங்கள் என்று மீன்கள் தங்கி இருப்பதற்கான அத்தனை சூழலும் இருக்கிறதுனால தான் அந்த பத்தாயிரம் சதுர கிலோமீட்டர் பகுதியில வந்து வெட்ஜ் பேங்க்னு சொல்லக்கூடிய அந்த மீன்களினுடைய சரணாலயம் இருக்கு. இதை தமிழ்நாடு மட்டும் இல்லாம கேரளா, கர்நாடகா, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி, ஆந்திரா என்று பல மாநிலத்தினுடைய மீனவர்களும் இந்த வெட்ஜ் பேங்க் பகுதியில தான் அள்ள அள்ள குறையாத மீன் வளத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மீன் வளத்தினால தான் இந்திய நாட்டிற்கு ஒவ்வொரு ஆண்டுதோறும் எழுபதனாயிரம் கோடி ரூபாய்க்கான அந்நிய செலாவணியை ஈட்டி கொடுக்குறாங்க. இந்த கடல்ல மீன் பிடிச்சு தான், இந்த மீன்களை கொண்டு வந்து தான் இங்க இருக்கக்கூடிய எண்பது சதவீதம் மக்களுக்கு புரத சொத்துண சத்துணவுன்னு சொல்லக்கூடிய அந்த மீன் உணவை கொடுக்குறாங்க. இப்படி மிகப்பெரிய அளவிற்கான மீன்களினுடைய கூடாரமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியை அதை உள்ளடக்கி இருபத்தி ஏழாயிரம் சதுர கிலோமீட்டர்ல ஒரு இயற்கை எரிவாயு எண்ணெய் எடுப்பதற்கான ஒரு திட்டத்தை மத்திய அரசு சொல்றதுன்னா, அப்போ ஒட்டுமொத்தமாக அந்த மீன்களினுடைய கூடாரத்தையே அழிப்பதற்கான வேலை தானே தவிர இதுல வேற என்ன இருக்க முடியும்? அப்போ இவங்களுடைய நோக்கம் எல்லாம் அந்த கடல்ல இருந்து இயற்கை எரிவாயுவை எண்ணெய் இது போன்றவை எடுத்துவிட்டு இத்தனை மக்களினுடைய இவ்வளவு பெரிய பாதிப்புகளை உருவாக்குகிறார்கள் என்று அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இவங்கெல்லாம் இந்த க இவ்வளவு பாதுகாப்பான மீன்கள் இருக்கக்கூடிய பகுதியில மிகப்பெரிய ராட்சச போர்களை இருபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு சதுர கிலோமீட்டர் பகுதியில சுற்றி வளைச்சு ரெண்டாயிரம் அடி மூவாயிரம் அடி ஆழத்துக்கு போர்களை மிகப்பெரிய சத்தங்களோட மிகப்பெரிய இந்த ஒளி வெளிச்சங்களோட உள்ள இறக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மலைகள் முழுவதுமாக அழிக்கப்படும், அங்க இருக்கக்கூடிய பாறைகள் முற்றிலுமாக தகர்க்கப்படும், அங்க இருக்கக்கூடிய பவளப்பாறைகள் முற்றிலுமாக அழியும், அங்க இருக்கக்கூடிய காடுகள் புற்பூண்டுகள் எல்லாம் அழிச்சு ஒரு மலட்டு கடலாக, ஒரு பாலைவன கடலாக இந்த கடலை மாற்றுவதற்கான ஒரு வேலையை செய்கிறார்கள். அப்படின்னா இந்த மக்கள் இனி எங்க போய் மீன் பிடிப்பாங்க? இவங்க மீன் பிடிக்கக்கூடிய ஒரே தளம் அப்படி இருக்கும்போது நீங்க அதை மொத்தமா அழிச்சிட்டீங்கன்னா மீன்கள் அழிஞ்சு போகும் அல்லது மீன்கள் இடம்பெயர்ந்து போய்விடும். அப்படிப்பட்ட ஒரு நிலையை உருவாக்குவதற்கு அரசு துணியும் என்றால் இதை இந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்தியாவினுடைய கடல் பகுதிக்கு, இந்தியாவினுடைய கடலுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கக்கூடிய இந்த மீனவர்களை முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு, எங்களுக்கு நாற்பத்தி எட்டு கடற்கரை கிராமமும் வேணும்னு அரசு கேட்டதுன்னா நீங்க கொடுத்துட்டு போயிடணும் அப்படிங்கிறாரு. இத்தனை காலம் இந்த அரசுகள் வர்றதுக்கு முன்னாடியே கடலையும் கடற்கரையும் ஆண்ட ஒரு சமூகம், கடலுக்கும் கடற்கரைக்கும் சொந்தம் கொண்டாடுகின்ற அந்த கடலை பாதுகாக்கின்ற ஒரு சமூகம். அந்நிய நாட்டு ஊடுருவல்களோ தீவிரவாத அச்சுறுத்தல்களோ வந்தால் கடலுக்குள்ளாலே அவைகளை வேஸ்ட் பண்ணுகின்ற ஒரு எல்லை பாதுகாப்பு படையாக, ஒரு காசு சம்பளம் வாங்காம எல்லை பாதுகாப்பு படையாக இருந்து இந்த நாட்டினுடைய எல்லையை பாதுகாக்கின்ற இந்த மக்களை இங்கிருந்து வெளியே போகணும்னு சொன்னா இந்த நாட்டிற்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் வரும் உள்ளது இந்த முன்னாள் அமைச்சருக்கு தெரியாதா? அவர் இங்கிருந்து இந்த மக்களை வெளியேற்றணும்னு சொல்றாங்க. இது மீனவர்களுக்கான பிரச்சனை மட்டும் இல்ல, கடல்ல மீன் பிடிக்க போகக்கூடிய மீனவர்களுக்கு மீன் இல்லாத கடலும், மீனவர்கள் மீன் பிடிக்க முடியாத சூழலும் ஏற்பட்டுச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய அந்த எழுபதாயிரம் கோடி ரூபாய்க்கான அந்நிய முதலீடு, எழுபதாயிரம் கோடிக்கான அந்நிய செலாவணி எப்படி கிடைக்கும் அரசுக்கு? இங்க எண்பது சதவீத மக்கள் மீன் உணவு இல்லாமல் அவங்களுக்கு சாப்பாடை இறங்காதுன்னு உள்ள நிலைமை, மீன் இல்லாம சாப்பிட முடியாதுன்னு உள்ள ஒரு இதுல எண்பது சதவீத மக்கள் இருக்கிறாங்க. இந்த மீனவர்கள் கடலுக்குள்ளால போய் மீன் பிடிச்சா மட்டும்தான் இந்த எண்பது சதவீத மக்களுக்கும் புரதச்சத்துணவை, மீன் உணவை கொடுக்க முடியும். அப்படின்னா இவங்க அங்க ஒரு ஹைட்ரோ கார்பன் இதை வச்சாங்கன்னா இந்த மக்களினுடைய உணவு உரிமையை கூட இந்த அரசு மறுக்கிறது என்பதுதானே காரணம். ஐம்பத்தி எட்டு கடற்கரை கிராமமும் கடற்கரையிலிருந்து வெளியில போங்கன்னு கடற்படைக்கு தேவைன்னு சொன்னா இங்க நாளைக்கு தரைப்படைக்கு இடம் தேவைப்பட்டால் இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிலப்பரப்பை காலி செய்துட்டு போயிருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்களா இந்த முன்னாள் அமைச்சர் போன்ற ஆட்கள்? இவர்கள் அங்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினைந்தில் கொண்டு வரப்பட்ட சரக்கு பெட்டக மாற்றுமுனைய துறைமுகம் என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக இருபத்தொன்பதனாயிரம் கோடி ரூபாயில் வந்த திட்டத்தில் இவர்களுக்கு பாக்கெட் நிறைப்பதற்கான கமிஷன் தடைபட்டது. மக்கள் போராட்டம் நடத்தி இரண்டு ஆண்டுகள் போராட்டம் நடத்தி அந்த திட்டத்தை விரட்டி அடித்தார்கள். தங்களுக்கு வரவேண்டிய கமிஷனை தடுத்தார்கள் என்ற காரணத்திற்காக மீனவ மக்களை இங்கிருந்து வெளியேற்ற துடிக்கிறார்கள். அதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. கடலுக்குள்ளால இப்படி இவர் இயற்கை எரிவாயு எடுக்கிறாங்கன்னா அங்கிருந்து வரக்கூடிய இயற்கை எரிவாயு எண்ணெய் படலம் கடல்ல அப்படியே பரவினாலே போதும், ஆக்சிஜன் உள்ள இறங்காது. உள்ள இறங்க ஆக்சிஜன் உள்ள இறங்கலைன்னா அங்க எந்த உயிரினமும் இருக்காது. அப்படி ஒரு கடலுக்கு சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்துகிறார்கள் என்றால் அது கடலோட மட்டும் நிற்காது. கடல்ல ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பு வருதுன்னா நேரடியாக அது நிலப்பகுதியை பாதிக்கும். அதனால இது மீனவர்களுக்கான பிரச்சனை மட்டுமில்ல, ஒட்டுமொத்த மக்கள் சமூகத்துக்கான பிரச்சனை. அடுத்த தலைமுறை இந்த பகுதியில வளமோடு வாழணும். அதற்கு இது மாதிரியான திட்டங்களை அரசு அனுமதிக்க கூடாது.